இப்ப அண்ணாமலை அவருக்கு ஆதரவா ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. வேண்டும் வேண்டும் அண்ணாமலை வேண்டும், வேண்டாம் வேண்டாம் அதிமுக வேண்டாம், அதிமுக கூட்டணி வேண்டாம்.
ம். எனக்கு இதை பார்த்தா கவுண்டமணி ஞாபகம் தான் வருது. ஏன் நீ வாங்குற 5 10 10க்கு தேவை அதெல்லாம்?
நான் வாங்குற 5 10க்கு இதெல்லாம் தேவையா?
எனக்கு கட்சியை விட தமிழ்நாடு தான் முக்கியம், தமிழ்நாட்டு மக்கள் தான் முக்கியம் அப்படின்னாரு.
அடடே,
அது கேட்கறதுக்கு ரொம்ப தேனாக இருந்தது. இது மாதிரியான வார்த்தைகள் பாஜகக்குள்ள வரவே வராது. பாஜகன்னு மட்டும் கிடையாது, அரசியல் முதிர்ச்சி உள்ளவன் யாருமே இந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டான். எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, கட்சி தான் முக்கியம், கட்சி என் கட்சி கரெக்டா இருக்கு, என் கட்சி எனக்கு முக்கியம், மக்கள் முக்கியம் அப்படிமா.
ஆமா,
இந்த கட்சியை விட்டு வெளியே போற ஐடியா வச்சிருக்கான் பத்தியா, இல்லை துரத்தி அடிக்கப்படக்கூடிய ஐடியா வச்சிருக்கான் பத்தியா, அவன் தான் சொல்லுவான் எனக்கு கட்சியை விட மக்கள் தான் முக்கியம் அப்படிமா.
அது தானா துரத்தி விட்டா அசிங்கம், நானா போய்க்கிறேன் அப்படின்னா அது பெருமை. ஆனா நான் தொண்டரா இருந்து பணியாற்ற ரெடிங்கண்ணா, உன்னை யார் இப்ப தலைவரா வச்சிருக்கிறான்றதான் கேள்வி. வேண்டும் வேண்டும் அண்ணாமலை வேண்டும், வேண்டாம் வேண்டாம் அதிமுக வேண்டாம்.
எனக்கு நீ இந்த கோட்டு போடும்போதே தெரியும் நீ கண்டிப்பா பிஜேபியில் சேர்ந்திருப்ப அப்படின்னு.
அட நீங்க வேறங்க, நான் பிஜேபியில சேரல. பிஜேபி கட்சிக்காரங்க இப்ப அண்ணாமலை அவருக்கு ஆதரவா ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா ராமநாதபுரம், பரமக்குடி இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் வேண்டும் வேண்டும் அண்ணாமலை வேண்டும், வேண்டாம் வேண்டாம் அதிமுக வேண்டாம், அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம். போஸ்டர் ஓட்டிட்டாங்களா
ஏன்னா அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா 7ஆம் தேதி அங்கே அமித்ஷா வந்து டெல்லிக்கு வர சொல்லியிருக்காரு அண்ணாமலையை. அதுக்குள்ள தனக்கு இங்கே பெரிய ஆதரவு இருக்க மாதிரி நெட்டிசன்களை வச்சு இவர் வழக்கமாக போட்டார் பார்த்தீங்களா, டிஎம்கே வெர்சஸ் பாஜக பாருங்க உங்களை மாதிரி கெட் அவுட் ஸ்டாலின் சொல்லி பொய்யான அக்கௌண்ட் எல்லாம் வச்சு நார்த் சைட்ல தான் ஸ்டாலினுக்கு கெட் அவுட் சொல்ல வச்சார் பார்த்தீங்களா.
பாஜக?
அந்த மாதிரி சில நெட்டிசன்கள்லாம் வச்சு உள்ள வச்சு பண்ணுவார். இனி அடுத்த அடுத்த கட்டமாக நகரம். அதோடைய முதல் கட்டமா போஸ்டர் ஒட்டியிருக்காரு.
எனக்கு இதை பார்த்தா கவுண்டமணி ஞாபகம் தான் வருது. ஏன் நீ வாங்குற 5 10 10க்கு தேவை அதெல்லாம்?
நான் வாங்குற 5 10க்கு இதெல்லாம் தேவையா?
உன்னை தலைவராக்குனாங்க, ஒரு 2-3 வருஷம் சுத்தின தலைவராக விட்டுரு, அத்தோட உன்னால ஜெயிக்க முடியல, டெபாசிட் வாங்க முடியல, நீ வந்து உன் கட்சியிலேருந்து ஒரு 5 பேர்த்து ஜெயிக்க வைக்க கூட முடியல, நீ முழுக்க முழுக்க உன் கட்சிக்காரனே காலி பண்ணிட்டு இருந்த.
முடியல.
இப்போ என்ன நடக்குது, உன்னை தூக்கிட்டு வேற ஒரு ஆளை கொண்டு வரணும். அவங்க ஒரு கேஸ்ட் கால்குலேஷன் பண்றாங்க.
நீங்க அப்படி சொல்றீங்க, அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, அண்ணாமலை பதவி ஏத்துக்கிட்ட பிறகுதான் 11% வாக்கு எண்ணிக்கை அதிகமா இருக்கு. இந்த அளவுக்கு அவர் வந்து பஞ்சால் அடிச்சு செருப்பு போடாம நடந்து செங்கல் பிடுங்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காரு. இத்தனை ஆக பெருமையான வேலைலாம் செஞ்ச அண்ணாமலையை பிஜேபி விட்டு தூக்கணும்னு நினைக்கிறீங்களே?
அவர் வந்து இந்த பாரிவேந்தரோட ஓட்டு, ஏசி சண்முகத்தோட ஓட்டு, இந்த ஓட்டெல்லாம் அவர் ஓட்டாவே மாத்திக்கிட்டாரு. அவங்க எந்த கட்சியில போயிருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன ஓட்டு வரும், அந்த ஓட்டை அவர் ஓட்டா மாத்திக்கிட்டாரு. அது வேற கதை.
இல்ல, அதுல இன்னொரு குறிப்பிடத்தக்க போன விஷயம் என்னன்னா, இவங்க சொல்ற இந்த 11% ஓட்டு அப்படின்றது ஏதோ முழுக்க முழுக்க அண்ணாமலை வந்து போய் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் சந்திச்சு மக்களை சந்திச்சு அவங்களுக்கு ஆதரவா நின்று திரட்டின ஓட்டெல்லாம் கிடையாது. அந்த பீரியட்ல அதிமுக ரெண்டா உடஞ்சது. அதிமுகல இருந்து வெளியே வந்த ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சசிகலா மேடமா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வெளியே வராங்க. இங்க எடப்பாடி மேல அதிருப்தியா இருந்தவங்க எல்லாருமே அவங்களுக்கு போய் போடுறாங்க ஓட்டு. அப்போ நீங்க நல்லா நம்ம பார்த்தோம் எத்தனை அளவுக்கு சதவீதம் அவங்க வந்து எடப்பாடி, அதாவது அதிமுகவோட ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் எவ்வளோ ஓட்டு வித்தியாசம் முன்னுக்கு வந்தாங்க, இவங்க எந்த தொகுதியிலாம் டெபாசிட்டே இழந்தாங்க. சொல்லப்போனால் திருநெல்வேலியான ஏடிஎம்கேவோட பெல்ட்டில் இவங்க 4வது இடத்துக்குலாம் போய் நின்னாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு சரிவு வந்தது. இதுக்கு காரணம் அண்ணாமலை கிடையாது. அது மாதிரி டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் அந்த பக்கம் போய் நின்னதுனால அவங்களுக்கு விழுந்த ஓட்டை இவர் வந்து பாருங்க நான் பிஜேபி தலைவரான உடனே அண்ணாமலையோட எல்லா இளைஞர்கள்லாம் வந்து ஈர்த்துட்டாரு, இன்னைக்கு பிஜேபி நிற்கிற நிலையே வேற, அதனால தனித்து தான் போட்டினோட அடம் பிடிக்கிறாரு.
இது அண்ணாமலை மட்டும் கிடையாது, பாஜகவோட கேரக்டர் என்ன அப்படின்னா அடுத்தவன் பார்க்குற வேலைக்கு இவங்க வந்து பேர் எழுதிக்குவாங்க, ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாங்க.
ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க. எப்படி பிஎம் ஸ்கூல் திட்டத்துல வந்து இவங்க ஒட்டினாங்க பார்த்தீங்களா ஸ்டிக்கர், அதே ஸ்டிக்கர் வேலை தான் இங்க பாக்குறாங்க.
ஆமா, மாநில அரசாங்கம் நிதி கொடுக்குமா, ஆனா திட்டத்து பேர் வந்து பிரதமர் வீடு கட்டு திட்டமா. மாநில அரசாங்கம் கஷ்டப்பட்டு எக்ஸ்ட்ரா ஃபண்டு போட்டு மெட்ரோ ரயில் விடுமா, ஆனா மத்திய அரசாங்க திட்டம் அப்படின்றாங்க. இது மாதிரி தொடர்ச்சியா அவங்க வந்து எல்லா திட்டத்தின் மேலேயும் லேபிள் ஒட்டுற வேலையை அவங்க பார்ப்பாங்க. இப்ப கட்சிக்குள்ளேயே லேபிள் ஒட்டுறாங்க, எவனோ ஓட்டு சேர்த்தான் கட்சியில அரசியல் புறச்சூழல் இருக்கக்கூடிய மாற்றத்தில் ஏற்பட்ட தேர்தல் ஓட்டு பேங்க் எல்லாமே அண்ணாமலை கொண்டு வந்து அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போஸ்ட் அடிச்சிட்டாங்க.
ஆமா, இல்ல அது கூட தெரியாத ஆளா அமித்ஷா அங்க வந்து சென்டர்ல உட்காந்துட்டு இருக்காரு. அவர் நல்லா பார்த்துட்டாரு, இது ஒரு டம்மி பீஸ், இதை வச்சு நீ ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அவங்க ஒன்றும் சும்மா உட்காந்துட்டு இல்லை. ஏன்னா அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே என்னென்ன ஃபோர்ஜரி பண்ணோம், என்ன ஃப்ராடு பண்ணமோ பண்ணி தான் அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்க மாநில அளவில் இதெல்லாம் கண்காணிக்காம இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பீஸை இதுக்கு மேலே வச்சிருக்கிறது வேஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அவங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்ன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அண்ணாமலை பேச்சை கேட்டு அதிமுக கூட்டணியை உடைச்சு இவங்க தனியாக நின்று எவ்வளோ தூரம் ஒரு மோசமான நிலையை சந்திச்சாங்கன்னு நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம். அந்த நிலை மீண்டும் தொடர வேண்டாம் அப்படின்னா இடி ரெய்டு, அந்த ஃபைலு, எலெக்ஷன் கமிஷன் அதையும் இதையும் சொல்லி மிரட்டி இவங்களை வந்து கூட்டணிக்கு சம்மதிக்க வச்சிருக்காரு அமித்ஷா அவர்கள். இப்போ நான் வந்து அன்னைக்கு நான் சொன்னேன், 2020 வரும்போது சொன்னேன், அதே தான் இன்னைக்கும் நான் சொல்வேன். ரஜினி மாதிரி சொல்றதை தான் செய்வேன், நான் என் பாக்கம் இது ஒன்று அப்படின்னு டைலாக்ல பேசினா அது அரசியல் சரிப்பட்டாரு. நீ பஞ்சு டைலாக் பேசினா வெளியே போய் சினிமாவில் நடி, அது அரசியலில் பண்ணனா அது நடக்காது. அதனால நீ வேணா போப்பா. ஏன்னா அவங்க இருக்க மனநிலை இல்லைன்னா எங்களுக்கு அதிமுக வேணும், ஒன்றுபட்ட அதிமுக, அதுக்காக நாங்கள் எடப்பாடியவே தூக்கி எறிய ரெடியா இருக்கிறோம். அப்ப அண்ணாமலை எந்த மூலைக்கு எடப்பாடி பார்த்தாரு, என் பதவியை விட்டு கொடுத்து நான் அதிமுக கை கழுவி விட்டு போறதை விட நானே போய் சரண்டர் ஆயிடுறேன் அமித்ஷா காலில், நான் அவர் போய் சரண்டர் ஆயிட்டாரு. இது அண்ணாமலை எதிர்பார்க்கல. ஸோ அண்ணாமலை எடப்பாடி உள்ள வராருன்ற உடனே அவருடைய பர்சனல் ரிவெஞ்ச் இருக்கு பார்த்தீங்களா, இது அவரால் சகிச்சுக்க முடியல. அதனால எடப்பாடி இருந்தால் நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு தான் ப்ரெஸ் மீட்ல வந்து சொல்லிட்டாரு. அண்ணா நான் அன்னைக்கு ஒன்று இன்னைக்கு ஒன்று இல்லைங்கன்னா நீங்கள் ஜூன்ல கூட பாருங்கன்னா நான் இப்படியே தான் நான் மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்ப அந்த பிரஸ் மீட்ல இன்னொரு வார்த்தை சொன்னார் தெரியுமா, எனக்கு கட்சியை விட தமிழ்நாடு தான் முக்கியம், தமிழ்நாட்டு மக்கள் தான் முக்கியம் அப்படின்னாரு.
அடடே,
அது கேட்கறதுக்கு ரொம்ப தேடாக இருந்தது. இது மாதிரியான வார்த்தைகள் பாஜகக்குள்ள வரவே வராது. பாஜகன்னு மட்டும் கிடையாது, அரசியல் முதிர்ச்சி உள்ளவன் யாருமே இந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டான். எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா கட்சி தான் முக்கியம், கட்சி என் கட்சி கரெக்டா இருக்கு, என் கட்சி எனக்கு முக்கியம், மக்கள் முக்கியம் அப்படிமா.
ஆமா,
இந்த கட்சியை விட்டு வெளியே போற ஐடியா வச்சிருக்கான் பத்தியா, துரத்தி அடிக்கப்படக்கூடிய ஐடியா வச்சிருக்கான் பத்தியா, அவன் தான் சொல்லுவான் எனக்கு கட்சியை விட மக்கள் தான் முக்கியம் அப்படிமா.
அது தானா துரத்தி விட்டா அசிங்கம், நானா போய்க்கிறேன் அப்படின்னா அது பெருமை.
ஆனா நான் தொண்டரா இருந்து பணியாற்ற ரெடிங்கண்ணா, உன்னை யார் இப்ப தலைவரா வச்சிருக்கிறான்றதான் கேள்வி. அவங்களே உன்னை துரத்தி அடிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளே கௌரவமா, ஆனா நான் எதுவாக இருந்தாலும் சரிங்கண்ணா, நான் நின்று வேலை செய்யறேங்கண்ணா அப்படின்னு எனக்கு கட்சி, அதாவது எனக்கு வந்து தமிழ்நாடோட நலன் தான் நான் முக்கியம், அதனால என்னோட கொள்கையிலேருந்து நான் மாற மாட்டேன்னா நான் அப்படி பேசியிருக்காரு. இனி இவர் இன்னும் நான் இன்னும் டிஸ்கஷன்ல தான் போயிட்டு இருக்கு, இன்னும் உறுதியாகல. அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னும் பிஜேபி தலைவராக இருந்து போறாரா அப்படின்றது உறுதியாகல. ஆனாலும் அடுத்தடுத்து என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு மினிஸ்ட்ரி கொடுக்க போறாங்க, அண்ணாமலை அவர்களோட இடத்துக்கு ஒரு 4 பேர் போட்டி போடுறாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, வானதி அக்கா இருக்காங்க, தமிழிசை அக்கா இருக்காங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்காங்க. இன்னும் புதுசா சர்ப்ரைஸ் கெஸ்ட் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் யாருன்னு தெரியுமா?
தெரியலையே.
அந்த சர்ப்ரைஸ் கெஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தா Karuppu Muruganandham அவர்கள் தான். அவர் வந்து 2000,
எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, கருப்பு முருகானந்தத்தை தான் வரப்போறாரு, அவர் தான் ரெக்கமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. கருப்பு முருகானந்தோட தொகுதியில போய் இவங்க எதுக்கு போஸ்ட் ஓட்டுறாங்க, வேண்டும் வேண்டும் அண்ணாமலை வேண்டும் அப்படின்னு?
ஆனா அவர் வந்துடக்கூடாது இல்லையா? அதனால அதாவது Karuppu Muruganandham அவர் கருப்பு முருகானந்தத்துக்கு மட்டும் இல்லை, ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் அவர்களும் இந்த மாதிரி தான் பண்ணாரு. இப்பயும் என்ன சொன்னாங்கன்னா, நான் அந்த இடத்த விட்டு போனாலும் அந்த இடத்துக்கு நீங்க யாரை வேணா கொண்டு வாங்க, ஆனா நயினார் நாகேந்திரன் மட்டும் கொண்டு வந்துடாதீங்க அப்படின்ற ஒரு கருத்து அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த பிரஸ்
அது ஏன்னு எனக்கு தெரியும். அது ஏன் அப்படின்னா, பழசு ஒரு கேஸ் பெண்டிங் இருக்கு, 4 கோடி.
அந்த இது பெட்டி கேஸ் 4 கோடி.
ஆமா, அதாவது எக்மோர்ல ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுது, தாம்பரத்தில் போய் கரெக்டாக தாம்பரத்தில் நிற்கும் போது போலீஸு தாம்பரத்திலேயே வண்டி வந்து ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் தான் நிற்பான்.
ஆமா ஆமா.
கரெக்டாக போலீஸ் அந்த கம்பார்ட்மெண்ட்ல போய் அந்த பெட்டிக்கு போய் அந்த சீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய அந்த நபருடைய பையை தூக்கிட்டு அவரை கூட்டு வந்து அரெஸ்ட் பண்றாங்க.
ம். அவர் எப்படி கரெக்டா இந்த கம்பார்ட்மெண்ட்ல இந்த சீட் நம்பர்ல இவர் வச்சிருக்காருன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, பிடிச்சு வந்து உடனே நியூஸா மாறுது.
ம். ஆமா.
நியூஸா மாறும்போதே 4 கோடி ரூபா அப்படிங்கிறாங்க.
ம். ஒருவேளை எக்மோர்ல ஸ்டார்ட் ஆகும்போதே சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்க எப்படி இடி ரைடுக்கு சொன்னாங்க, ஒரு 1000 கோடி ஊழல் வருங்கண்ணா, அதே மாதிரி 1000 கோடி ஊழல்.
எனக்கு என்ன டவுட்னா, 4 கோடி ரூபா கேஷை எண்றதுக்கே 1 மணி நேரம் ஆகும். ஏன்னா ஆமாம், என்னென்ன இருக்குது, எவ்வளோ உண்மையில 500 ரூபா நோட்டு கட்டா இருக்கா, இல்லை வந்து எப்போ என்ன கட்டா வச்சுருக்காங்க, 200 ரூபா கட்டா வச்சுருக்காங்களா, இதெல்லாம் என்ன செக் பண்ணி கையெழுத்து போட்டு சீஸ் பண்ணது 4 கோடி அப்படின்னு கையெழுத்து போட்டு ஃபார்ம் டிஸ்பிளே ஆகிறதுக்கே 1 மணி நேரம் ஆகும்.
ஓ, அந்த மஞ்சள் பையில வச்சுட்டு இருந்தாரா 4 கோடி ரூபா? இவங்க கொண்டாந்த 2000 ரூபாய் நோட்டா? ஆமா.
பிடிக்கும் போதே சொல்லிட்டாங்க 4 கோடி பிடிச்சாச்சு அப்படின்னு. அப்போ 4 கோடி போகுதுன்னு யாரோ சொல்லியிருக்கிறான்.
அடே ஆமா.
இந்த ட்ரெயின்ல போகுது, இந்த கம்பார்ட்மெண்ட்ல போகுது, இந்த சீட் நம்பர்ல வச்சிருக்கான், இந்த கலர் பேக்ல வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. நயினார் நாகேந்திரனுக்கு போக வேண்டிய 4 கோடியை பிடிச்சு விட்டாங்க.
அப்ப இது யாரு சொன்ன தகவல்?
அது யாரோ சொன்னாங்க, அவங்களுக்கு பின்விளைவுகள் வரப்போகுது.
நயினா நாகேந்திரன் வர்றது யாருக்கு பிடிக்கலையோ அவங்க தான் அந்த தகவலை சொல்லியிருக்கணும் இல்லைங்களா?
யாரு நம்ம அண்ணன் அண்ணாமலை தான் சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறது தான் பரவலான நியூஸ். அதை ஆமா வருது.
அப்படின்னு தகவல் நம்மளுக்கு வருது, நம்ம ஊர் நம்ம எதுவும் சொல்லலப்பா.
ஏற்கனவே ஏற்கனவே பத்திரிகையில பயங்கர விவாதமா மாறிச்சு. அப்ப இந்த 4 கோடி வந்து ஆவரேஜா பாஜகவினுடைய எம்பி கேண்டிடேட் எல்லாத்துக்குமே வந்து பிரிச்சு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா,
அதாவது பாஜகவினுடைய தொகுதியின் அடிப்படையில, செலவின் அடிப்படையில ஒரு 4 கோடி ரூபாய் பிரிச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது மத்தியத்திலிருந்தே நடந்திருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அப்போ நயினார் நாகேந்திரனுடைய 4 கோடி மட்டும் பிடிபட்டிருக்கு. இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எப்பா நான் நிக்கிறேன், என்னை விட நயினார் நாகேந்திர ஓட்டு அதிகமாக வாங்கி ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அது ஒரு அவமானம்.
மத்தவங்களதுல எங்க போச்சு? ஆமா, அது வாங்கிரும் தெரிஞ்சுதானே அண்ணாமலை இதெல்லாம் பண்றாரு.
அதனால இந்த 4 கோடி போகக்கூடாதுன்னு பிளானை போட்டிருக்காரு. 4 கோடி கட் பண்ணாரு. இது அப்பவே கான்ட்ரவர்சியா மாட்டுச்சு. இதுல முக்கியமான விஷயம், இந்த 4 கோடி எந்த ஹோட்டல்ல வச்சு வசூல் பண்ணப்பட்டுச்சு, யார் யார் கொண்டு வந்து கொடுத்தாங்க, இதுல பாஜகவினுடைய முக்கிய புள்ளியா இருக்கக்கூடிய சில சாமியார்கள் மாதிரி வேடம் போட்டிருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே மாட்டியிருக்காங்க.
ம்.
அந்த சாமியாரும் மாட்டியிருக்காரு.
பாஜகல பல சாமியார் இருக்காங்க, நீங்க எந்த சாமியார் சொல்றீங்க தெரியலையே.
இல்ல, அது வந்து பிற்பாடு நம்ம அந்த பேரை வெளியே சொல்லுவோம்.
சரி,
ஏன்னா அந்த சாமியார் பிடிச்சி என்கொயரி எல்லாம் உட்கார வச்சிருக்காங்க. ஸோ அப்போ பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அண்ணாமலையால் பழிவாங்கப்பட்டார் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இப்ப திருப்பி நயினார் நாகேந்திரன் தலைமைக்கு வந்தால் அண்ணாமலையை குத்து குத்துன்னு குத்துவாரு.
கும்மாங்குத்தா இருக்கும்.
அதனால அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எப்பா நயினார் வேண்டாம், கருப்பு முருகானந்தையாவது கொண்டு வராங்க.
ம். ஆமா.
இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, பாஜகவுக்கு 2 கால்குலேஷன் இருக்கு.
ம்.
ஒண்ணு என்னன்னா, ஒரு பக்கம் அண்ணாமலை பாவம்னு நினைக்க வேண்டிய சூழலும் உங்களுக்கு இருக்கு.
நமக்காக சாட்டையில அடி வாங்கினார், பஞ்சு சாட்டையில.
இன்னொரு பக்கம் என்னன்னா, கேஸ்ட் கால்குலேஷன் ரொம்ப முக்கியம்.
கரெக்டு.
இப்ப கொங்கு பெல்ட்ல வந்து அண்ணாமலை, எல்முருகன் 2 பேரும் அருந்ததியர் சமூக, கவுண்டர் சமூகத்துல இருந்து வானதி அக்கா, இவங்க எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து, அதாவது நம்பர்ஸ்ல அதிகமா இருக்கக்கூடிய சமூகத்தை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க.
வானதி அக்கா விட்டீங்களே கொங்கு பெல்ட்டுக்கு. ஆமா,
அங்க ஒரு பேக்கேஜ் எடுக்க முடியும், அதுக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க, சோசியல் இன்ஜினியரிங் பண்ணிருக்காங்க. யதார்த்தமான உண்மை. இப்ப வடக்கை பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா பாமக அவங்க கண்ட்ரோல்ல வந்துரும், அன்புமணி பாத்துக்குவாரு, ஒரு கணிசமான ஓட்டை அன்புமணி வாங்கி கொடுத்துருவாரு அப்படிங்கிறதுல வந்து,
இன்னும் நீங்க எங்களை பைத்தியக்காரனாவே நம்பிட்டு இருக்கீங்க. சரி பரவாயில்ல சொல்லுங்க.
ஆமா இல்ல அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு, அன்புமணி சொன்னா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு அந்த கம்யூனிட்டியில.
இருக்கட்டும் இருக்கட்டும். அன்புமணியே எம்பி சீட்டுக்கு அல்லல் பட்டுட்டு இருக்காரு, அதிமுகவா இல்ல வேற எங்கேயான்ட்டு.
இப்ப சவுத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து நாடார் ஓட்டுகளை பேக்கேஜ் பண்றதுக்காக அக்கா தமிழிசை இருக்காங்க, பொன்னார் இருக்காரு.
சரி பரவாயில்ல.
அங்க ஒரு ஏற்கனவே வந்து RSS அங்க நல்லா ஒர்க் பண்ணி வச்சிருக்கு, கன்னியாகுமரி அந்த பக்கம்லாம் நல்ல ஒர்க் இருக்கு. அவங்களுக்கு அதுல ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்கு, அதுல யதார்த்தமான உண்மை. இப்போ வந்து முக்குலத்தோர் ஓட்டை மொத்தமா பேக்கேஜ் பண்ணணும்.
ஆமா,
இப்போ இதுல வந்து குறிப்பாக அப்ப Karuppu Muruganandham, நயினாரு, இப்போ இவங்களை வச்சு
குறிப்பா நீங்க முக்குலத்தோர் ஓட்டுன்னு சொன்ன உடனே எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ஏன்னா இப்போ சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள்லாம் அந்த பக்கம் தேவர் சமூகம், முக்குலத்தோர் சமூகம், அவங்களுடைய ஓட்டு வங்கி அவங்களுக்கு நிறையவே ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆமா ஆமா இருக்கு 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 இருக்கு.
அதனாலதான் போன வாட்டி அவங்களுக்கு அதிகபட்சமா அதிமுகவோட அவங்களுக்கு ஓட்டு விழுந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த வாக்கு வங்கியை சிதற விடாம இருக்கிறதுக்கு தான் பிஜேபி வந்து அவங்கள வந்து உள்ள கொண்டு வராங்க.
ஆமா ஆமா ஆமா
இப்போ இதே நேரத்துல இவங்களை உள்ள கொண்டு வரும்போது அதிமுக கூட ஒரு சுமூகமா ஒத்து போறவங்க, அவங்களோட இப்ப அண்ணாமலை பண்ணாரு பாத்தீங்களா, என்னைக்கோ கடந்து போன எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் அவங்க மதிப்பும் மரியாதையுமா வச்சிருக்கக்கூடிய அதிமுகவுடைய இரண்டு தூண்களா இருக்கக்கூடிய எம்ஜிஆர் ஜெயலலிதாவெல்லாம் ரொம்ப மோசமா இவர் பேசினதுனால இப்ப எடப்பாடி அவர்களுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கு.
ஆமா ஆமா ரொம்ப அசிங்கமா பேசுனாங்க.
இப்ப என்னோட தலைவரை இப்படி மோசமா பேசிட்டா தொண்டர்கள் கொதிச்சு போயிருப்பாங்க. இப்ப அவங்க கூட போய் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் வெளியே வந்துட்டேன், தீர்மானம் போட்டு வெளியே வந்துட்டேன், இனி பிஜேபி கூட ஒரு காலத்துலயும் கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு மறுபடியும் எந்த சமரசமே இல்லாம போய் கூட்டணி வைக்கும் போது தொண்டர்களே என்ன பண்றாங்கன்னா அவங்க கட்சி அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. இப்ப தொண்டர்களை வந்து ஃபுல்ஃபில் பண்ணோம், அவங்க சமாதானம் ஆகணும், பரவாயில்ல எடப்பாடி அவர்கள் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருக்கு இருக்க ஒரே பால் யாருன்னா அண்ணாமலை தான். அப்போ அண்ணாமலைக்கு செக்கு வைக்கும் போது தான் அதிமுக தொண்டர்களுக்கு வந்து ஒரு நிறைவு இருக்கும், பரவாயில்ல நம்ம கட்சியை பத்தி இப்படி பேசின ஆளு அவரை வந்து தூக்கிட்டு தான் எடப்பாடி அவர்கள் உள்ள போயிருக்காரு. ஏன்னா பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறது அதிமுகவுக்கு ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. போன வாட்டி அவங்க கூட்டணி வச்சாங்க. அவங்க பிரச்சனை என்னன்னா அண்ணாமலை எப்படி பிஜேபியில இருக்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களெல்லாம் வெளியே கட் பண்ணி விட்டாரோ அப்படிதான் எடப்பாடி அந்த அதிமுக டீமை கட் பண்ணி விட்டுருக்காரு. அதுக்கு காரணம் தான் தான் என்னோட தலைமையில தான் பாஜக இயங்கிட்டு இருக்குன்னு இப்ப நெட்ல இந்த போஸ்டர்ல அடிச்சு பண்றாரு பாத்தீங்களா. இந்த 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 பிம்பத்தை தான் அவர் வந்து பில்டப் பண்ணார். ஆனா அதை தோத்து போயிட்டார். ஸோ இதனாலதான் எடப்பாடி அவர்கள் அண்ணாமலைக்கு செக் வச்சிருக்காரு. தன்னோட தொண்டர்கள்லாம் ஓகே நம்ம கட்சியை பத்தி பேசினவர் இன்னைக்கு இல்லை, அதனாலதான் இந்த வேலை நடக்குது அப்படின்னு அவங்க இதுவாயிடுவாங்க.
ஸோ இப்போ ஒரு பக்கம் கேஸ்ட் கால்குலேஷன், இன்னொரு பக்கம் இந்த உட்கட்சி பூசல், முரண்பாடுகள், பழி வாங்குதல்கள், இது எல்லாத்தையும் சரி பண்ணி இந்த பேக்கேஜை ரெடி பண்ணணும் அப்படின்னு வந்து ஏன் பாஜக ஏன் இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா, 26 தேர்தலில் திமுக வந்துடக்கூடாது அப்படிங்கிறது வந்து பாஜகவினுடைய முக்கியமான அஜெண்டாவா இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாளா திமுக வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவங்க வந்து ஒரு அரசியலா இல்லாம இந்தியாவினுடைய அரசியலா பேன் இண்டியா பாலிடிக்ஸா அவங்க மாறுறாங்க. இப்ப நேற்று கூட பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவினுடைய முக்கியமான சிவசேனால போன தலைவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்து கத்துக்குங்க ஹிந்தி எதிர்க்கிறத, நம்ம ஊர்ல வந்து மராத்தி பேசலாம் செவில களத்துல அடிங்க அப்படிங்கிறாரு.
ஆமா ஆமா,
அப்போ வந்து இந்த உணர்வு இருக்கு இல்லையா, தமிழ் தமிழர் அப்படிங்கிற உணர்வு, தாய்மொழி பற்ற வந்து தமிழ்நாடு அரசும் மு.க.
அந்த தாய்மொழி பற்று அவர் தூண்டி விட்டாரு,
ஸ்டாலின் அவர்களும் தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க டிஸ்கஷன் பேட்டர்னா மாத்திட்டாங்க.
மாத்திட்டாங்க.
டீலிமிட்டேஷனை இந்தியா முழுக்க டிஸ்கஷனா மாத்திட்டாங்க. சர்வதேச பத்திரிகையில் எழுதுறாங்க, இந்தியாவில் வடக்கு தெற்கு பிரச்சனை உருவாகி விட்டது அப்படின்னு சிங்கப்பூர் பத்திரிகை எழுதுறான், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பத்திரிகை எழுதுறான். ஏன்னா முழுக்க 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 டீலிமிட்டேஷனால பாதிக்கப்பட போறது தென் மாநிலங்கள் அப்படிங்கிறத வந்து பத்த வச்சிட்டாரு. ஸோ அப்போ இதனால வந்து ஸ்டாலினே இருக்கக்கூடாது, திமுகவே இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு பேன் இண்டியா பொலிட்டிக்கல் நெருக்கடியா மாறுது.
ஏன்னா இன்னொன்னு
ஒரு மாநிலத்தை கைப்பற்றுவதை தாண்டி இந்தியாவில், ஆமா ஆல் ஓவர் இந்தியாவிலேயே திமுக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய அஜெண்டாவா இருக்கு.
ஆல் ஓவர் இந்தியாவிலேயே அவங்களுக்கு வந்து பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
அதனாலதான் அவங்க இவ்வளவு மெனக்கெட்டு இதை வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ண முயற்சி பண்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க எவ்வளவு ஆர்கனைஸ் பண்ணாலும் இவங்க ஆர்கனைஸ் பண்ற ஒர்க் எல்லாமே என்னவா இருக்கு அப்படின்னா, நான் டிஎம்கே ஓட்ஸை, திமுக அல்லாத வாக்குகளை தான் இவர்கள் பிரித்துக் கொள்ள போகிறார்கள்.
ஆமா, திமுகக்கு யார் யாரெல்லாம் எதிரியா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் ஒன்று திரட்டி ஒரு அணியா நிறுத்தி திமுகக்கு எதிராக இது பண்ணோன்றாங்க.
அவங்க வாக்குகளை தான்.
இதுல நடுவுல ஒரு கைப்புள்ள ஒருத்தர் வந்து சுத்திட்டு இருக்காரு. நான் தான் வந்து டிஎம்கேக்கு ஒரு நிரந்தர எதிரி, நீ அடுத்த கூட்டணிலாம் இல்லை, இரண்டு முனை போட்டி தான் இது, ஒன்று தவெக இன்னொன்று திமுக அப்படின்றாரு. இனி இந்த ஒரு பெரிய கூட்டணியா வருது, விஜய்க்கு எப்படி பின்னாடிவா இருக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல.
விஜய்க்கும் நாம் தமிழருக்கும் ஒரு பெரிய பின்னடைவாக தான் இருக்கும்.
நாம் தமிழர் நீங்க சொன்னவர் தாங்க நம்மளையோ லிஸ்ட்ல விட்டுட்டோமே அப்படின்ற ஞாபகம் வருது. அவர் யார் கூட கூட்டணி வைக்க போறாரா இல்லை தனிச்சு நிற்க போறாரா தெரியல. இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. கூட்டத்துல அவர் கரைஞ்சு போயிடுவாரா காணாம போயிடுவாரான்றது தெரியல. ஆனா இப்ப மக்கள் வந்து இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒன்றுபட்ட அதிமுக பிளஸ் பிஜேபி அது ஒரு கூட்டணி, திமுக தவெக நேத்து கட்சி ஆரம்பிச்சாலும் தவெக ஒரு பிரபலமான கட்சியா இருக்கு. அந்த ஃபேஸ் வேல்யூ இருக்கு அவருக்கு, விஜயோட ஃபேஸ் வேல்யூ வச்சு இன்னைக்கு இது மும்முனை போட்டியா வந்து நிக்குது. இது எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டியிருக்கு.
நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது பாஜகவினுடைய தலைமை மாற்றம் அப்படிங்கிறது வந்து கூட்டணியில வந்து ஒரு பெரிய ஒரு ஆரோக்கியமான விவாதங்களை உருவாக்கும். ஏன்னா வந்து அண்ணாமலை இருக்க வரைக்கும் இந்த மாதிரியான கூட்டணி சிக்கல்கள் இருந்துட்டு தான் இருக்கும். அண்ணாமலைக்கு பிறகான கூட்டணி மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு சுமூகமாக நிலை வந்து எட்டும். பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு.